வணக்கம் எங்க குடியாத்த குமரன் இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இப்போ அவர் குண்டாஸ்ல போட்டிருக்காங்க இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டாஸ்ல போட்ட உடனே உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு சிலர் இருக்காங்க இல்ல இது ஜாதி அரசியல் பேசி குழப்பத்தல்றவங்க குட்டியை குழப்பவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா பட்டியலினத்தினர் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே பழிவாங்கப்படுகிறார்கள் பொய்வழுக்கு போடப்படுகிறது இப்படி சும்மா அவுத்து துறது நான் ஒன்னே ஒன்னு கேக்குறேன் இது ஏர்போர்ட் மூர்த்தி என்றவர் யாரு அவர் குறித்த எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா ஏர்போர்ட்ல சங்லி திருடிட்டு கைதானவர் ஏர்போர்ட்ல சங்லி திருட்டு கைதானவர் அதனாலதான் அவர் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றாங்க சரி அவர் தனிப்பட்ட விஷயம் நமக்கு தேவையில்லை நீ ஒரு கட்சி நடத்துற நான் ஒரு தலித்தமைப்பினுடைய தலைவர் எப்படி நடந்துக்கணும் ஒரு பேடியில் ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒரு மிகப்பெரிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் இரண்டாவது சிதம்பர நாடாளுமன்றத்தில் அவருடைய சின்னத்தில் நின்று வெற்றி பெறுகிறார் ஒரு மிகப்பெரிய இயக்கத்துடைய தலைவர் ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை ஒரு சமூகநிதிய தலைவர் சொல்லுவேன் அணி எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் அவர் விமர்சித்து பேச தப்பு இல்லை ஜனநாயக நாடு ஒரு மேடில ஏறி நீயும் ஏர்போர்ட் மூர்த்தியும் எழுச்சி தமிழர் திருமாவள ஒன்னா அவர் யாரு அவருடைய வரலாறுனா உன் வரலாறுனா நீ ரவுடி நீ கேடி நீ திறன அனை எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர் ஒரு சமூக நிதி போராளி தலித் மக்களுக்காக போராடக்கூடியவர் திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான ஒரு இயக்கம் அவரை பார்த்த நீ மேடியில் கேக்குற உங்க வாத்தான் பேசுற உங்க வாத்தான் பேசுறே மேடியில பாத்து உங்க வாத்தான்றது ஒருவேல எல்லாரையும் தேவடியா பையன் பேசுறது நீ ஒரு கட்சி தலைவனாயா நீ புகார் கொடுக்க போற சும்மா உக்காந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள்ட தகராறு போய் அருவா எடுத்து வெட்ட அப்போ நீ அருவா கொண்டு வந்துருக்க அவங்க விடுதலை சித்த கட்சி கேரட்டா அருவா இல்ல நீ அருவா எடுத்து போய் அருவா எடுத்து போய் வெட்ட எங்க போலீஸ் ஆபிஸ் ஒரு மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி ஒரு மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி அலுவலகத்துக்கு முன்னால கமிஷன் ஆபிஸ் நினைக்கிறேன் கமிஷன் ஆபிஸ்க்கு முன்னால கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரணும் அங்க விடுதலை சித்த கட்சிக்கார்ட்ட பின்னாலே வெட்ட அவர் எப்பவுமே பின்னால சைன் பிடிச்சி எடுப்பார் திருடுவாரம் பின்னாலே வெட்டிக்கிற எவ்வளவு பேர் ரவுடித்தனம் ஒரு போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் முன்னால அது ஒரு சிட்டான அதிகாரி மரியாதை கூறி அருண் சார் ஒரு நேர்மையான அதிகாரி ஸ்ட்ரிக்டான அதிகாரி அவர் வந்த பிறகு ரவுடித்தன அருண் சார் வந்த பிறகு நீங்க ரவுடித்தனம் குறைஞ்சிருக்கு ரவுடித்தனமே இல்ல சென்னையில என்கவுண்டர்ல போட்டாள் அதனால தான் முதலமைச்சர் தலைவர் தளபதி அருண் சார் அங்க கமிஷனர் நியமிச்சார் அந்த கமிஷனர் ஆபீஸ் முன்னால போய் அருவாளை நீ வெட்டுற அவ்வளோ தைரியமார் அப்போ ஒன்று குண்டாஸில் போடாம போனோன்னா கூப்பிட்டு பாராட்டுவாங்கலாம் குண்டாஸில் போட்டுருந்து கரெக்ட் இப்படிப்பட்ட ரவுடிங்கில் குண்டாஸில் போடணும் செருப்பில் அடிச்சிருந்து கரெக்ட்டு தான் நானாக இருந்தால் அந்த வேலை தான் பண்ணியிருப்பேன் ஏர்போர்ட் முடிச்சி நானும் செருப்பு தான் அடிச்சிருப்பேன் ஒரு தலைவனை பார்த்து நீ யார்றா அப்படி எழுச்சி தமிழர் திருமாவளம் யாரு அவரை பார்த்து உங்கள் வாத்தான்னு பேசுகிற மாடியில் ஆட்டோனி லுங்கி கட்டினோருவே என்னால் எது ஒன்றாலும் செய்ய முடியும்னா இப்ப போ கழித்துன்னு ஜெயில எனவே ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ரவுடிகளை வெளியே விடக்கூடாது அவருடைய அமைப்பை தடை செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்